ஆமா, தர்மா கிரமா பண்ணுங்கம்மா.
காசுலாம் இல்லப்பா.
அட கொஞ்சமாக ஏதாவது கொடுங்க, பசிக்குது எனக்கு.
ஏப்பா காசு இல்லை.
கொஞ்சம் கருணை காட்டுங்க, ரொம்ப பசிக்குது எனக்கு.
இரு, இந்தா. காசு இல்லப்பா.
இது ஒரு பொழப்பு, இதுக்கு நீங்கள் என் கூட பிச்சை எடுக்கலாம்.
ஆ, உன் கூட சேர்ந்து பிச்சை எடுத்து அஞ்சுக்கு பத்து கெஞ்சவா?
அஞ்சுக்கு பத்துக்குமா? ஒரு நாளைக்கு ஐயாயிரம் டு ஆறாயிரம் சம்பாதிக்கிறேன், மாதத்துக்கு ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்சமா?
ஆ, காரு பெட்ரோல் செலவெல்லாம் போக ஒரு ஒன்றரை லட்சம்.
உன்கிட்ட கார் இருக்கா?
ஏ என்ன பிச்சைக்காரி மாதிரி பேசிட்டு, யார்கிட்ட தான் அப்படிலாம் காரில்
என்கிட்ட இல்ல சார். சார் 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 எனக்கு வேலை போட்டு கொடுங்க sir, please sir, please sir, please sir.
Props பிச்சிடாத விடு. அடுத்த மாதம் வாக்கின் இருக்கு, அதில் போய் ட்ரை பண்ணு.
வாக்கின்லாம் செலக்ட் ஆக மாட்டேன் சார். சிபாரிசு பண்ணிக்க sir, please sir, please sir.
சிபாரி தமிழ்லே பிடிக்காத வார்த்தை. சரி, பார்க்க பாவமாக இருக்க, எந்திரி. சரி இரு, ஃபர்ஸ்ட் உனக்கு போஸ்ட் சொல்லித்தரேன். இந்த இப்படி நெளி, இப்போ வாய் அப்படி ஏன்னு கோணிக்க, இப்போ ஐயா அப்படி கெஞ்சு.
ஐயா
பர்ஃபெக்ட், பிச்சைக்காரி மாதிரியே இருக்கு. ஆனால் நான் அறுபதாயிரத்துக்கு மேலே ஒரு ரூபா கூட தர மாட்டேன்.
சார், வருஷத்துக்கு அறுபதாயிரம் போதும் சார்.
மறுபடியும்.